ஒரு பட்டாம்பூச்சியுடைய காலம் சில மணித்துளிகளோ இல்ல ஒரு சில நாட்களோ தான். ஆனா நம்ம பட்டாம்பூச்சியை எப்படி சிலாகிக்கிறோம்? வாழ்க்கை அப்படி அழகா இருந்துட்டா போதாதா அப்படின்னு ரவீந்திரநாத் தாகூர் எழுதியிருப்பார். ஆனா you tree 1200 வருஷம் இருக்க, ஒரு மரம் 1200 ஆண்டுகள் இருக்கிறது. ஆனா நாம ஏன் 90 வயசுல 80 வயசுல சாகணும்? ஃபர்ஸ்ட் கேள்வி. அவர் இருந்த யூனிவர்சிட்டி, அவர் ஆக்ஸ்போர்ட்ல பல்கலைக்கழக பேராசிரியர். அவர் சொல்லுவார், டார்வின் வந்து ஒரு ஆமையை பார்த்தாருன்னு அவர் எழுதுவார். டார்வின் ஒரு ஆமையை பார்த்து எப்படி வந்து பரிணாம வளர்ச்சிக்கு வந்து அந்த ஆமையை பார்த்தாரோ, டார்வின் போயிட்டாரு, ஆனா அந்த ஆமை இன்னைக்கு உயிரோடு இருக்கு. 1835ல எழுதுன எவால்யூஷன் தியரி இன்னைக்கு 2025, 190 வருஷம் ஆச்சு. அந்த ஆமை இன்னும் உயிரோட இருக்கு. ஆமை எப்படா உயிரோட இருக்கு? ஆமை உயிரோட இருக்கு, யூட்ரி இருக்கு. கலிபோர்னியாவில் இருக்கக்கூடிய அந்த ரெட் வுட் ட்ரீமாங்க, எல்லாம் 500 வருஷம் 600 வருஷம் 500 இயர்ஸ் அந்த மரம் இருக்கிறது. கடல்ல இருக்கக்கூடிய ஜெல்லி ஃபிஷ், ரொம்ப குட்டியூண்டு ஃபிஷ், எவ்வளவு வருஷம் இருக்கு தெரியுமா? 300 வருஷம் இருக்கான். ஒரே மீன் தன்னைத்தானே தகவமைத்து, கிட்னி போயிருச்சா கிட்னியை உருவாக்கிக்கும், ஹார்ட் போயிருச்சா ஹார்ட்டை உருவாக்கிக்கும். Regenerating on its own, all decay cells தன்னைத்தானே உருவாக்கி கொள்கிறது. மனிதன் ஏன் அப்படி உருவாக்க முடியாது? It should inspire you. உங்களை மாதிரி பீப்புள் படிக்கும் போது படார்னு ஏதாவது உள்ளுக்குள்ள பல்ப் எரியும். சந்தோஷமான கணங்கள், சிலாகிக்கக்கூடிய கணங்கள் எல்லா விஷயங்கள்ல இருந்து வரணும், அறிவியல்ல இருந்து வரணும், வரலாற்றில் இருந்து வரணும். வரலாற்றை படிக்கும் போது தான் நமக்கு இந்த மாதிரி இன்ஸ்பைரிங் மொமெண்ட்ஸ் எல்லாம் இருக்கும். சயின்ஸ் படிக்கும் போது எப்படி வருதோ அதே அளவுக்கு வரலாற்றை படிக்கும் போது நமக்கு வரும்.